முதல் நாடி, அது நாடி, வாய் நாடி வாய்ப்பை செய்யலாம். ஃபஸ்ட்டு நோய் அதை என்னன்னு பார்க்கணும். அப்புறம் அதுக்கு டயக்னோஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் மருந்து கொடுக்கணும். இப்போ எல்லாரும் லக்னம் லக்னம் லக்னங்கிறாங்க. லக்னம்னா என்ன? சூரிய உதயம் இது போய் குழந்தை பிறந்தா சூரிய உதயம் லக்னம்ங்கிறோம். அது கிடையாது. இலக்கு நாம் இலக்கு. ராமா மரம் தெரிகிறதா? தெரியல. கிளை தெரிகிறதா? தெரியல. இலை தெரிகிறதா? தெரியல. வேற என்னடா தெரியுது? மீன்ல கண்ணு தாண்டா தெரியுது, போடுறா வானத்தை. அது இலக்கு. இலக்கு என்றால் குறி. ஏன்பா உனக்கு ஒரு குறிக்கோளே கிடையாது, வாழ்க்கையில பாலிசே கிடைக்காதுங்களா இல்லையா? உன்னுடைய குறி என்ன? உன்னுடைய குறிக்கோள் என்ன? டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, மருத்துவர் ஆகணுமா? இந்த இலக்கை நிர்ணயிப்பவன் குருவும் சுக்கிரனும் தான். ஒரு ஜாதகத்தில் பர்த்தாவிற்கேற்ற பதிவிரதையாமாகில் எத்தாகிலும் குடிது இனிது வாடலாம், சற்றேனும் ஏறுமாறாக நடப்பையும் கூறாமல் சன்னியாசம் கொள்ளார், இல்லால் அகத்திற்கு இல்லாதது ஒன்று இல்லைன்னா. அப்போ ஒரு மனிதனுக்கு அமைய வேண்டிய ரெண்டு ரெண்டு நல்லா அமைஞ்சாலே போதும். அவனுக்கு சொத்து வேண்டாம், சுதந்திரம் வேண்டாம், வேறு ஒன்றும் வேண்டாம். இல்லாள், அதான் ஒன்று மனை, அவன் குடியிருக்கின்ற மனை, இன்னொன்று மனையாள். இந்த மனையாளுக்கு அதிபதியானவன் சுக்கிரன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று போட்டு பத்திரிகை அடிச்சுட்டு 6வது மாதம் டைவர்ஸ் ஆகிடுது. எப்பவுமே இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே பிரச்சனை. செவ்வாய் சூட்டுக்காரகன், அதாவது தெய்வீக காதல் என்பது உள்ளத்தோடு உள்ளவர் சேருவது, பிசிக்கல் இன்ஃபெக்ஷன் என்பது கவர்ச்சி, அந்த கவர்ச்சியினால் ஏற்படக்கூடியது செவ்வாய். அப்போ இந்த சுக்கராச்சாரியர் வந்து ஆச்சாரியன் பேர் சுக்கராச்சாரியன் பேர். ஏன் இவருக்கு சுக்கராச்சாரியன் என்ற பேர் வந்து என்றால், இறந்தவர்களை எழுப்பக்கூடிய நிகும்பலையாகம் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு சஞ்சீவ மந்திரத்தை தெரிஞ்சவன் சுக்கராச்சாரியன் மட்டுமே. நிகும்பலையாகம் என்று பெயர், இறந்தவர்களை எழுப்பக்கூடியவன். இந்த சுக்கிரனுக்கு 3, 10 தவிர 3ஆம் இடமும் 10ஆம் இடமும் சுக்கிரன் அமர்ந்திருந்த லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் நிஷ்பலன் என்று சொல்லிவிட்டான். நிஷ்பலன் என்று சொல்லிவிட்டான், பலன் இல்லைன்ட்டான். ஆனா அந்த சுக்கிரன் எங்க இருந்தா வேலை செய்யுண்டான்னா, ஒன்று லக்னத்துக்கு 6, லக்னத்துக்கு 12, லக்னத்துக்கு 7 அமரக்கூடாது. லக்னத்துக்கு களத்தில் கேந்திராதிப தோஷம் உள்ளவன். அப்போ இந்த சுக்கராச்சாரியன் என்று சொல்ற சுக்கிரன் இல்லற சுகத்துக்கு செவ்வாய் சூட்டு கிரகம். ஏ அந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்டாம்பா, சூடு. அந்த சூட்டினால் விளைகின்ற விளைவு ஜாதி மதம் பார்க்காது, அவனுக்கு தேவை இச்சை. இந்த இச்சையை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அந்த இச்சை, அந்த சூட்டு உடம்பும், அது என்ன சொன்னா, குளிர்ச்சியை தரக்கூடியவன் சுக்கிரன், கவர்ச்சியை தரக்கூடியவன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் எல்லாத்தையுமே செய்யக்கூடியவன். காமம், இச்சை, நாகரீகம், ஆடம்பர வாழ்க்கை, திடீர் அதாவது திருமணம் ஆவதற்கு முன்பே கர்ப்பமாகுதல், திருமணம் ஆன பிறகு டைவர்ஸ் ஆகுதல், இது எல்லாத்துக்குமே ஒரு சுக்கிரன் தான் ஆட்சியார். இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் மிகவும் நன்றாக அமைந்து விட்டார். செவ்வாய் எந்தவித காரணத்தை கொண்டும் இரத்தக்காரகனே தவிர, செவ்வாய் பூமிகாரகனே தவிர, இந்த இல்லற சுகத்திற்கு அடிப்படையாக அமையக்கூடியவன் சுக்கிரன் தான். ஒரு சொன்னா, when the human being challenges the creator, the world will be destroyed. எப்போ மனுஷன் படைச்சவனோட போட்டி போடுறானோ அன்றைக்கு இந்த உலகம் அழியுண்டான். சுக்கிரன் இந்திரியத்துக்கு அதிபதி. இந்திரியம் அதில் ஒரு சில்வர் நைட்ரேட்னு ஒன்று இருக்குது. சுக்கிரனுக்கு சில்வர் நைட்ரேட், அதாவது ஜெராக்ஸ் காப்பி. அப்பா மாதிரியே இருக்கான் பாரு புள்ளேம்பா, இல்லை அதில் அம்மா மாதிரி இருக்கான், இல்லை பாட்டி முகம்பா. இந்த ஜெராக்ஸ் காப்பிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சில்வர் நைட்ரேட். இப்போ செயற்கை மழை பெய்ய வேண்டும் என்றால் சில்வர் நைட்ரேட்டை தான் இறக்குவாங்க. மழை இல்லை அப்படின்னா விமானத்தின் மூலம் சில்வர் நைட்ரேட் இறப்பாங்க. சில்வர் நைட்ரேட் என்பது அது வெள்ளி. சொல்லுறோம் இல்லையா, வாழ்க்கையில் விடி வெள்ளி முளைக்காதான்னு. வெள்ளி முளைத்தால் விடியல் ஏற்படும், வெள்ளி முளைத்தால் விடியல் ஏற்படும். இன்னும் ஒன்றே ஒன்று, அதிகமாக பேச எல்லாரும் பேச வேண்டும். ஒரே ஒன்று விட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இருக்கிற 12 ராசிகளில் நான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இதெல்லாம் பேசுறதுக்கு இப்போ நேரம் கிடையாது. அதெல்லாம் பேசுறதுன்னா கிட்டத்தட்ட 3 நாள் ஆகும். ஆக ஒன்றே ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த 12 ராசிகளிலே, இந்த 12 ராசிகளிலே ஜோதிடம் தெரிந்தவர்களும் சரி, ஜோதிடத்தை கற்பவர்களும் சரி, ஜோதிடத்தினுடைய நுணுக்கங்களை நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது நாடி, வாய் நாடி, வாய்ப்பை செயல். இந்த சுக்கிரன் எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்த்தால் இருக்கின்ற 12 ராசிகளிலே மீன ராசி மட்டும்தான் மிக உன்னதமான ராசி. அதே மாதிரி மிக அதுக்கு அடுத்தார் போல மிக உன்னதமான ராசி கடகராசி. ஏனென்றால் மீனம் பார்க்கடல் ராசி. நன்றா புரியும். சுக்கிரனுக்கு தான் வரேன். இப்போ நான் அங்கே சப்ஜெக்ட் விட்டு போகல, சுக்கிரனுக்கு தான் வரேன். சுக்கிரன் தனித்து மீனராசியிலே உச்சம் பெற்றால் மாளவியா யோகம். அங்கே புதன் நீச்சம் பெறுகிறார். புத கஷேத்திரம் திருப்பதி. புதனுக்கு அதிபதி திரு மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு சயனம் கொள்கின்ற இடம் மீனராசி. அங்கே இந்திராணி, இந்திரன், மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி உச்சம் பெறுகிற, சுக்கிரன் உச்சம் பெறுகிற ராசி மீனராசி. அப்ப மகாவிஷ்ணுவும் சுக்கிரனாச்சாரியான மகாலட்சுமியும் அங்கே அமர்ந்திருக்கிறது சுக்கிரன் வீடு. அது யார் வீடுன்னு கேட்டா, அந்த இதய கமலத்தில், நாராயணனுடைய இதய கமலத்திலேருந்து எழுகின்றார் பிரம்மா. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அதாவது குருவினுடைய 5ஆம் பார்வை பஞ்சாட்சரம் சிவாய நம. குருவினுடைய 7ஆம் பார்வை ஓம் சரவணபவ ஷடாட்சரம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்ச பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நவாட்சரம். அஞ்சாம் பார்வை பஞ்சாட்சரம், ஏழாம் பார்வை ஷடாட்சரம், ஒன்பதாம் பார்வை நவாட்சரம். ஆக ஒரு ஜாதகத்தில்
சுக்கிரன் தான் சொல்லணும். இப்போ சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும், குருவை பற்றி இல்லை, சுக்கிரனை பற்றி சொல்லணும்.
ஆக சுக்கிரனை தான் பற்றி சொல்கிறார்கள். ஆகவே அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிற இடம் மீனராசி, அந்த குரு வீட்டில் தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். ஒரு ஆச்சாரியன் வீட்டில் இன்னொரு ஆச்சாரியன் உச்சம் பெறுவது ஒரு உன்னதமான ஒரு செயல். அதே மாதிரி பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று குரு பகவானுக்கு சந்திர பகவானுக்கு சாபமோச்சனம் கொடுத்ததும் கடகராசி தான். ஆக ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் குருவே கெட்டா கூட மறைஞ்ச குரு நிறைஞ்ச, ஆனால் சுக்கராச்சாரியன் மட்டும் கெடவே கூடாது ஒரு ஜாதகத்தில். களத்திரஸ்தானம், மனைவி இல்லாத அகத்திற்கு இல்லாதது ஒன்று இல்லை, இல்லாலும் இல்லாரே அமாயி. அதனால ஒரு இல்லறம் அமைவதற்கு, ஒரு நல்ல குடும்ப வாழ்வை மக்கள் மனித அது மக்கள் பேர் அமைவதற்கு, ஒரு நல்ல செல்வாக்கு அமைவதற்கு செவ்வாய் மட்டும் இரு. செவ்வாய் சூட்டுக்காரன் தான். அடையணுங்கிற ஆசை, ராவணனுக்கு அடையணுங்கிற ஆசை வந்து சீதையை தூக்கிட்டு போனான், இச்சையினால் அடைந்து போனான் செவ்வாய். ஆனால் ஆணவம் அவனை அழித்தது, ஆணவம் அவனை அழித்து விட்டது. ஆனால் சுக்கிராச்சாரியன் ஒருவன் மட்டுமே இல்லற சுகத்தை தருவதற்கு மிக மிக முக்கியமானவர் என்று இங்கே கூறி, குறைந்த நேரமாக இருப்பதால் எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
சுக்கராச்சாரியருக்கு செத்தவனை பிழைக்கிறதுக்குன்னு சொன்னார். நிகும்பல யாகம் வந்து ராமாயணத்தை, அதாவது இந்திரஜித்து பண்ணது அந்த யாகத்தை வின் பண்ணுறதுக்காக. ஆனால் சுக்கராச்சாரியருக்கு மிருத சஞ்சீவனின்ற மந்திரம் தெரியும். செத்தவனை பிழைக்க வைக்கிற மந்திரம் மிருத சஞ்சீவனி. இதை கற்றுக்கிறதுக்காக தேவர்கள் என்னப்பா குருவனுடைய பிள்ளைய சுக்கிரன் அனுப்பிச்சான். சுக்கிரன் அனுப்பிச்சு கற்றுக்கிட்டு எல்லாம் வந்தான். ஆனால் சமயத்தில் அது உபயோகப்படாத போயிடுத்து. அது மிருத சஞ்சீவனி. சுக்கிரனுக்கு பலவிதமான குணங்கள் உண்டு, செவ்வாய்க்கும் பலவிதமான குணங்கள் உண்டு. இப்போ செவ்வாயை பற்றி பேச முனைவர் ஆறு கணேசன் அவர்களை அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஆக்சுவலாக பாமினி துரை செவ்வாய் மாதிரியே பேசுகிறாருங்க. அவர் சுக்கிரன் மாதிரி பேசவே இல்லை, ஒரு கவர்ச்சியே இல்லை. அவர்கிட்ட வந்து ஃபோர்ஸு தான் இருந்துச்சு. நான் இங்கே தலைப்பு இது ஆக்சுவலாக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் வரல. இப்போ திடீர்னு ஆள் வரல, இடையில பேசுங்கன்னாங்க. அதற்காக இது கொஞ்சம் டாப்பிக்கே வில்லங்கமான டாப்பிக்காக இருக்குது. ஸோ அதை எப்படி நாசுக்காக சொல்கிறதுன்னு கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன். இப்போ அவர் சொன்ன பாயிண்டில் இலக்கை நிர்ணயிப்பவன் சுக்கிரன் அப்படின்னார். அதை ஒத்துக்குவாங்க.
அது கண்டிப்பாக ஒத்துக்குவோம். இலக்கை நிர்ணயிச்சுட்டு சும்மா உட்காந்துருந்தா ஒன்றும் பலன் கிடைக்காதுங்க. அதை செய்கிறவன் செவ்வாய் தான். அதுக்கு ஃபோர்ஸ் வேணும், அதுக்கு வலிமை வேணும், அவன்தான் ஜெயிப்பான். அப்போதான் ரிசல்ட் கிடைக்கும், அப்போதான் வந்து இலக்கு முடியும், சக்ஸஸாக முடியும். அதனால் சுக்கிரனை எடுத்துக்கிட்டா கவர்ச்சின்னாரு. அவங்க வந்து ஒரு இனிஷியேட்டர் ஒண்டி தான், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒண்டி தான். அதான் இலக்கை நிர்ணயிக்கிறது. இலக்கை நிர்ணயிக்கிறது தான் அது. கனவு காணுங்கள், கனவு அதான் இலக்காக மாறும், இலக்கை நிர்ணயம் இப்படின்னு சொல்றது ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். செயல்படணும், செயல்படுறதுக்கு வலிமை வேண்டும். அது யாரும் மறுக்க முடியாதுங்க, செவ்வாய் தாங்க. அப்பதான் ரிசல்ட் கிடைக்கும். இல்லாட்டி வெறுமனே செவ்வாய் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்தது ஆண்கள் ஜாதகத்துல கலத்திரத்துக்கு சுக்கிரனை பார்க்கணும்பாங்க. சுக்கிரனை பார்க்கணும். பெண் ஜாதகத்துல செவ்வாயை பார்க்கணும்பாங்க. எதுக்கு சொல்றாங்க? காரணம் இல்லாமையா நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப இப்ப பெண்களுக்கு தேவையானது ரிசல்ட். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு அந்த ரூலையும் சொல்றேன். அதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தா வேற மாதிரி வார்த்தைகள் நான் சுக்கா போடுறதெல்லாம் வரும். இப்போ இதை வச்சுக்குவோம். ஒரு பாவி எந்தெந்த பாவகங்களில் அமர்ந்தால் நன்மை செய்வார் அப்படின்னாக்கா 3 6 11 டக்குன்னு சொல்லுவாங்க யாரா இருந்தாலும். செவ்வாய் ஒரு இயற்கை அசுபர் தான், ஃபோர்ஸ். அது எதனால் அசுபருங்கிறாங்கன்னா ஃபோர்ஸ் இருக்கும் மொழி அவர் சிந்திக்கலாம் மாட்டார். அவருக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவார், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இல்லற சுகத்துக்கு ஒரு ஸ்டார்ட் பண்றதுன்னா that is order கொடுக்கறதுன்னு வேணா வச்சுக்குவோம். ஏன்னா குருன்னு சொல்லிட்டாரு, அசுர குரு. அவருடைய நேச்சரே பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் இருக்கும் சுக்கிரன். இது அவர் ஆர்டர் கொடுத்துட்டா எக்ஸிக்யூட் பண்றவன் யாருங்க? செவ்வாய் தாங்க. செவ்வாய் இல்லைன்னா முடியாது. இப்போ 3 6 11 செவ்வாய் உக்காந்தா எந்தெந்த பாவகங்களை பார்ப்பாரு யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா 4 7 8ன்னு பார்வை செவ்வாய்க்கு. 3ல உட்காந்து எங்க பார்ப்பாருங்க? முக்கியமான 6 8 அந்த ஏதாவது மறைவு சாணங்கள்ல ஒரு இதாவது அவர் பார்ப்பாரு. அப்புறம் 11ஆம் பாவத்துல உட்காந்து 5 பார்ப்பாரு. ரிசல்ட் குழந்தைக்கு எல்லா சூட்சமும் இருக்குங்க. செவ்வாய் வந்து இந்த இல்லற சுகத்துக்கு கண்டிப்பாக அவர் தான் பர்ஃபார்மர், அவர் தான் ரிசல்ட்டை கொடுக்கிறவர். அதனால சுக்கிரனே சுக்கிரனேன்னு ஃபோர்ஸாக பேசுனாரு, எங்கள் செவ்வாய்க்கு வலிமை சேர்க்கிற மாதிரி. நான் சுக்கிரன் மாதிரி கொஞ்சம் நாசுக்காக பேசியிருக்கேன். குளிர்ச்சி, கவர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டார்டிங் தாங்க. அது இப்போ தேனிலவுக்கு போகிறதுக்கு எல்லாரும் சூஸ் பண்ணுற இடம் குளிர்ச்சியான இடம், ஹில் ஸ்டேஷன் அப்படி இப்படின்னு தான் போவாங்க. ஒரு நாசுக்கா அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு வெப்பம் சூடு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, வேஸ்ட். இதை அவங்கவுங்க இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் பெரியவங்களாக தான் இருக்கீங்க, உங்களோட அந்த ஃபேக்ட் தெரியும். செவ்வாயோட அந்த முக்கியத்துவம் என்ன அப்படின்னா நெருப்புன்னாரு. அதான் நெருப்புடான்னு ரஜினி சொன்ன மாதிரி இதுக்கு முக்கியமாக கண்டிப்பாக நெருப்பு ரொம்ப முக்கியங்க. குளிர்ச்சின்னாக்க சரி, இப்போ அடுத்து பேசுறதுக்கு நான் ஏதாவது கான்ட்ரா கொடுக்கறதுனா பண்ணிக்கிறேன். மீண்டும் நான் எனக்கு சொல்லிக்கிறேன், இல்லற சுகத்துக்கு முழு பொறுப்பேற்பவன். இப்போ உதாரணத்துக்குங்க, இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டர் கொடுப்பாரு, எக்ஸிக்யூட் பண்றவன் செவ்வாய் தான். இப்ப இந்த இதுக்கு இவர் ஆர்டர் கொடுக்குற மாதிரி வச்சுட்டாங்க, செய்யறவன் தாங்க முக்கியம். இப்ப செய்யற ஆள் இல்லைன்னா அவரால் செய்ய முடியுமா? இப்ப சூரியன் இறங்கி செய்யாது, யாரையாவது அடிக்கணும்னாலும் ஆள் வச்சு அடிக்கும் சூரியன். அது மாதிரி இப்ப சுக்கிரன் வந்து இனிஷியேட் தான் பண்ண முடியுமோ ஒழிய எக்ஸிக்யூட்டருங்கிறது செவ்வாய் தான். அப்பதான் ரிசல்ட் கிடைக்கும். பயிற்சி, அந்த அனுபவம், இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கு தான் பொருந்தும். ஏன்னா அவங்க தான் ஆக்ஷன்ல இறங்குறவங்க. இல்லற சுகத்திற்கு ஆக்ஷன் ரொம்ப முக்கியமான ஒரு நாசுக்கா தெரிவித்துட்டு, சுக்கிரன்லாம் சும்மா ஸ்டார்டிங் பாயிண்ட் தான், செவ்வாய்கிட்ட நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சைடில் வந்து சார், ஃபோட்டோ சார் சைடில் சென்டராக போயிருங்க, சென்டராக போயிருங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. டோட்டலாக கரெக்டாக மறைச்சிக்கிட்டீங்க. அப்படி வாங்க.
பொன்னாடை போர்த்தியவுடன் நடிகர் ராஜேஷ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
10 நிமிஷமா?
அவர் இஷ்டம், 10 நிமிஷம்தான்.
சரி, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது 2 கிரகத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. 9 கிரகமும் 12 வீடுகள் இவைகளெல்லாம் இருந்தாலும் 10வது கிரகம்னு ஒன்று இருக்கு. அதுதான் மருமகனும் மருமகளும். அது சரியா அமையலைன்னா ரெண்டாவது வாழ்க்கை இருக்காது. ராமருடைய கல்யாணத்துக்கு வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் நேரம் நாள் நட்சத்திரம்லாம் பார்த்து திதி யோகம் கர்ணம்லாம் பார்த்து தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. இமீடியட்டாக ஏற்பாடு பண்ண சொன்னார் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர்லாம். அவங்க 2 பேரும் 14 வருஷம் காட்டுக்கு போயிட்டாங்க. அதாவது இந்த உலகத்தில் ஆரம்பமும் முடிவும் இல்லாத இந்த பிரபஞ்சத்தில் இந்த பூமியில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய அற்புதங்கள் விஞ்ஞானத்துக்கும் முடிவு கிடையாது, அதற்கு முடிந்தது கிடையாது. ஜோதிடத்துல ஒரு 80-90% நீங்க சொல்ல முடியும். ஒரு ஜோதிட ஜாதகத்தை கொடுத்த உடனே ஒரு நிமிடத்துக்குள்ள கையில பேனா எடுக்காம நீங்க சொன்னீங்கன்னா நீங்க தான் ஜோதிடர். அப்படிப்பட்ட ஜோதிடர்களை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஆன்மீகமும் படித்திருக்கிறேன், நாத்திகமும் படித்திருக்கிறேன், கம்யூனிசமும் படித்திருக்கிறேன். விடை தேடி, வாழ்க்கையின் விடை தேடி பல்வேறு புத்தகங்களை என் வீட்டில் 5000 புத்தகங்கள் இருக்கின்றன. என்னுடைய 18 வயதிலிருந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய 18வது வயதிலிருந்து நான் தீவிரமாக படிப்பை தவிர வேற சிந்தனையே கிடையாது. 11 வயதிலிருந்து ஜோதிடத்துக்கான செய்திகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். யாரும் நம்ப மாட்டீங்க. 11 வயது 1912 இருந்து இன்று வரை மனிதர்கள் பிறந்தது, பெரிய விஐபிஸ், பெரிய பெரிய அரசியல்வாதி எல்லார் ஜாதகத்தையும் ஆய்வு செய்திருக்கிறேன். ஜாதகம் என்பது உண்மை, உண்மை, உண்மை. அதில் மறுத்து பேச முடியாது. இந்த உலகத்துல எந்த சித்தாந்தத்தை எடுத்தாலும் இது வரைக்கும் 48-50 சித்தாந்தம் அந்த உலகத்துல வந்திருக்கு. எல்லா சித்தாந்தத்துக்கும் உண்மை இருக்கு. ஆனா முடிவு என்ன? ஏதாவது ஒரு கடவுளை சொன்னாதான் மக்கள் நம்புவான். 108 தோப்பு கரணம் போட்டா பிள்ளையாருக்கு போடுங்கடான்னு சொன்னா, உன் தாத்தாவுக்கு போடுங்கன்னா எவனும் போட மாட்டான். 108 தோப்பு கரணம் போட்டா ஹார்ட் அட்டாக் வராது, பிபி வராது. இதுதான் விஞ்ஞானம். அதை சாமியோட கனெக்ட் பண்ணாதான் அவன் பயப்படுவான். சாயந்தரம் ஆனால் சீக்கிரம் விளக்கு வைக்கணும், லட்சுமி வரமாட்டா அப்படிங்கிறது என்னன்னா, சீக்கிரம் விளக்க கொளுத்தணுங்கிறது தான் லட்சுமின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. கடவுளை ஜோதிடத்தோடும் சாஸ்திரத்தோடும் வந்தது இந்த இந்திய நாடு.
நான் ஒரு 3-4 ஜோதிடர்களை நான் பார்த்து மிரட்டிட்டான். திரவியம் நாயுடுன்னு ஒருத்தர் எட்டயபுரம் ஜோதிடர், ஒரு பெரிய கொலகாரனுடைய ஜாதகத்தை கொடுத்தேன். வாங்கி பார்த்தாரு, 30 செகண்டில் இவர் கொலை பண்ணியிருப்பாரு, ஜெயிலுக்கு போயிருப்பாரு, இப்போ உயிரோடு இருக்க மாட்டார். நான் செத்து போன ஜாதகத்தை கொடுத்தேன். 30 செகண்ட் 40 செகண்ட் தான், தசாபுத்தியெல்லாம் பார்க்கவே இல்லை, கட்டத்தை பார்த்தோன்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஜோதிடர் தான் ஜோதிடர். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம் அஞ்சுலையும் பாண்டித்யம் பெற்றவன் தான் ஜோதிடர். நிறைய பேர் அறகுறையாவே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது ரொம்ப தப்பு. அதாவது நாத்திகர்களை விட கம்யூனிஸ்டுகளை விட இந்த ஜோதிடத்துக்கு யார் எதிரின்னு கேட்டா இந்த சாமி கும்பிடுறவங்களும் இந்த ஜோதிடம் பார்ப்பவர்களும் தான் எதிரியே, வேற யாரும் எதிரியே இல்லை. ஒரு ஜாதகம் சரியில்லைன்னா கொஞ்சம் ஒரு மாசம் 4 மாசம் கழிச்சு வான்னு சொல்லலாம். நீங்க என்ன முருகன் கோயிலுக்கு பழனிக்கு போயிட்டு வாங்க எல்லாம் தீர்ந்துரும்னா பழனிக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது ஆயிடும், அப்படி சொல்லக்கூடாது. அதே மாதிரி நான் எல்லாரையும் சொல்லுவேன், நண்பர்கள் எல்லாம் சொல்லுவேன், இந்த திருமண பொருத்தம் பார்க்கறது பார்த்து செய்யுங்க, தெரியலைன்னா சொல்லாதீங்க. சிசேரியன் இந்த நேரத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க, மற்ற எல்லா பலனும் சொல்லுங்க. எம்ஜிஆர் வந்து 84ல எம்ஜிஆர் நல்லா இருக்கார், என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். அப்போ ஒரு ஜோதிடரை பார்த்தேன், உங்க வீட்டுக்கு அவர் வருவாரு அப்படின்னாரு. என்னையா அது என் வீட்டுக்கு வருவார்? எனக்கு எம்ஜிஆருக்கு அவ்வளோ பழக்கம் இல்லையே, சும்மா நடிகர்னு பேசுவார் அவ்வளோதான். அவர் சொல்லி 3-6 மாதம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டார் அப்போலோவில். நான் அவரை பார்த்து கேட்டேன், என்னையா சொல்றீங்க, அவர் உயிர் போகும் நிலையில் இருக்கார் அப்போலோவில். இல்லை சாமி, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்னாரு. கரெக்டாக 84 ஜூன் ஜூலையில் சொன்னார். 87 ஜனவரி 16ஆம் தேதி என் வீட்டுக்கு எம்ஜிஆர் வந்துட்டார். அப்படி இருக்கணும் ஜோசியம். எங்கள் அம்மா ரொம்ப சோகம் இல்லை, 89 ஜனவரி மாதம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாங்க, 63 வயசு. வெங்கட்ராமையர்னு ஒரு ஜோதிடர், மிகச்சிறந்த ஜோதிடர், நம்ம இயக்குனர் மணிரத்னத்தோடைய அம்மாவுக்கு சொந்தக்காரர். தஞ்சாவூரில் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும். அந்த ஹோட்டலில் அவங்க மாமாவுடைய ஹோட்டல். அவர் கேட்கும்போது சொன்னார், சார் எங்கள் அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, எப்போ சார் போவாங்க என்ன? அவர் கரெக்டாக சொன்னார். நம்ம பார்சாதியும் சொன்னார், உங்கள் அம்மா ஜோதிடத்தை கொடுங்கன்னு கொடுத்தேன். ஒரு மணி நேரத்தில் பார்சாதி சொன்னார், ஜூன் மாதம் 21ஆம் தேதி காலையில் 9 to 9:30 உங்கள் அம்மா இறந்துருவாங்கன்ட்டார். சொன்னது ஜனவரி மாதம். 83 ஒரு ஜோதிடர் சொன்னால் எனக்கு 40வது வயசில் தாயாருக்கு கர்மம்னா. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஷூட்டிங், நானும் சத்யராஜெல்லாம் ஷூட்டிங் போயிட்டேன். எங்கள் அம்மாவை அட்மிட் பண்ணிட்டு சாகிறதான் ஜூன் மாதம் சாக போகிறாங்களே. கரெக்டாக ஜூன் மாதம் 20ஆம் தேதி 12 மணிக்கு எங்கள் அம்மா போய் பார்த்து வரேன். காலையில் 9 to 9:30 எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
இப்படி இருக்கணும் ஜோசியம். எம்ஜிஆர் என் வீட்டுக்கு வருவார்னு பாசாரி சொல்றாரு. எப்படி சார் சொல்றீங்கிற வந்தார். ஸோ இது போன்ற அற்புதங்கள், ஆச்சரியம். ஜோசியத்துக்கு வயசே 6000 7000 வருஷம் தான், அதுக்கு மேலேலாம் வயசு கிடையாது ஜோசியத்துக்கு. எனக்கு பெரிய ஆச்சரியம், வெள்ளக்காரர்களெல்லாம் வெளியில கண்டுபிடிக்கிறான். இந்த கரண்ட் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சது 1093 கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கான். ஆட்டம் எல்லாம் கண்டுபிடிச்சான். உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானம் நம்ம உபயோகப்படுத்துற எல்லாமே வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது. நம்ம கண்டுபிடிச்சதுலே மிக மிக அருமையானது கணிதம், வானசாஸ்திரம், கட்டிடக்கலை, ஜோதிடக்கலை. அலெக்சாண்டர் சொன்னது, நான் சொல்லலை. அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர். இந்த ஜோதிடக்கலை எப்படி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இந்த ஜோதிடக்கலையை கண்டுபிடிக்கிறதுக்கு குளிர்ச்சியான இடத்துல இருக்கணும். இமயமலை, சதுரகிரி மலை, குற்றாலம், குளிர்ச்சியான இடத்துல இருந்தால் தான் மூளை வேலை செய்யும். பீகார் மாதிரி இடத்துல போய் வெயிலில் இருந்தால் மூளை வேலை செய்யாது. அதனால தான் கம்ப்யூட்டரை கொண்டு ஏசி ரூமில் வைக்கணும். கவனிச்சிங்களா? கம்ப்யூட்டரை கொண்டு போய் ஏசி மைண்டு கூலாக இருந்தால் தான் வேலை செய்யும். நம்ம நாட்டில் மிகப்பெரிய விஷயம், ஒரு கட்டத்தை போட்டு 12 கட்டத்தை போட்டு சொல்லிவிடுறான் ஜாதகத்தை. இன்னைக்கு குரு பெயர்ச்சி. இன்னிலிருந்து நான் 85ல கன்ஃபார்ம்டாக சொல்லிட்டேன், ஜோசியம் உண்மை. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த முயற்சியுமே எடுக்கிறது இல்லை. காலையில் 5:30க்கு எந்திரிப்பேன், எல்லா நித்திய கர்மங்களெல்லாம் பண்ணுவேன், உடம்பை நல்லா வச்சுக்குவேன், எல்லா அறிவையும் பெருக்கிக்கிட்டு இருப்பேன், அவங்கவுங்கள பார்த்துக்கிட்டு இருப்பேன். சாவு வாழ்வெல்லாம் ஒன்று தவற மாட்டேன். அது கதவை தட்டி அது பாட்டுக்கு வரும். நஷ்டமும் கதவை தட்டி வருது, லாபமும் கதவை தட்டி தான் வரும். தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும். நான் கண்ணதாசன். நடந்தெல்லாம் வராது செல்வம், ஓடி வரும். கொடுக்குற தெய்வம் கூரையை புத்துக்கிட்டு கொடுக்குமா. நல்ல நேரம் வந்துட்டா உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அதுக்காக வீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய வேலை நீ செய்யணும். கடவுள் நம்பிக்கை எதுக்கு வச்சான்னா ஒரு மன ஆறுதல் சொல்லுவாங்க எல்லாரும். ஒரு 6 பலம் சொல்லுவாங்க. நான் வரும்போது கூட நண்பர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். உடல் பலம், மனபலம், அறிவு பலம், ஆட்கள் பலம், பணபலம், அதிகார பலம். மொத்தம் 6 பலம் இருந்தா எல்லா காரியத்தையும் சாதிக்கலாமா. நான் சொல்லுவேன், 7வது பலம் ஒன்று இருக்குன்னா நவ கிரகங்கள் பலம் வேணும்டா. இந்த 9 கிரகங்களுடைய பலன் இல்லைன்னா எவ்வளவு சவால் விட்டானுங்க, என்னென்ன தத்துவம் பேசினாங்க நாட்டில், யாராவது செஞ்சாங்களா? சாதிச்சு முடிஞ்சுதா? முடியாது. இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியல. இந்த பிரபஞ்சம் 15,000 கோடி வருஷம் ஆச்சு தோன்றி, பூமி தோன்றி 450 கோடி வருஷம் ஆச்சு, மனித உயிர்கள் தோன்றி, நம்ம மனுஷன் தோன்றி 4.5 லட்சம் 5 லட்சம் வருஷம் ஆச்சு, உயிர்கள் தோன்றி 65 கோடி வருஷம் ஆச்சு.
இந்த 65 கோடி வருஷத்துல மனுஷன் 4.5 லட்சம் 5 லட்சம் வருஷம் தான் ஆச்சு. அதுல நம்ம தோன்றி இதெல்லாம் விவசாயம்லாம் பண்ணி ஜோசியம்லாம் கத்துக்கிட்டது 6000 7000 வருஷம் தான். இதுக்குள்ள எப்படி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கிறது எனக்கு வியப்பு. அதனால தயவு செய்து, இது ஒரு கடல், ஜோதிடம் கடல் எல்லையே இல்லாத ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கு. பார்த்தசாரதி கிட்ட அவர் கடைசியில் அவருடைய மரணம் வந்து ஆச்சரியமா இருக்கு. ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி அவ்வளோ பெரிய ஆள். எங்க இவர் சொன்னார் வெங்கட்ராமையர், நான் போய் கேட்டேன் வெங்கட்ராமையர்கிட்ட, சார் என் வீடை வித்துட்டேன், பேசாம பட்டுக்கோட்டை போலான் இருக்கேன், எனக்கு பிடிக்கல வாழ்க்கை அப்படின்னு. யோ, மாட மாளிகை கட்டி கூட கோபுரம் கட்டி யானை நுழையும் வாசலுக்குள் நீ வாசம் பண்ணுவாய்னா.